Welcome to Jarajit Nethra Baby Names channel.
அக்ஷிதி அழியாதவள், நியூமராலஜி எண் எட்டு. அதித்ரி மரியாதைக்குரியவள், நியூமராலஜி எண் ஒன்பது. அத்விதா தனித்துவமானவள், நியூமராலஜி எண் ஐந்து. அபிபிரிதி காதல் கொண்டவள், நியூமராலஜி எண் நான்கு. அமியா மகிழ்ச்சிகரமானவள், நியூமராலஜி எண் எட்டு. அம்ருஷா எதிர்பாராதவள், நியூமராலஜி எண் நான்கு. அயானா அழகான மலர் போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்று. அர்யா மரியாதைக்குரியவள், நியூமராலஜி எண் ஏழு. அவனி பூமி போன்றவள், நியூமராலஜி எண் ஐந்து. அவனிகா கருணை கொண்டவள், நியூமராலஜி எண் எட்டு. அவ்லீனா சந்திரன் போன்றவள், நியூமராலஜி எண் எட்டு. அவ்லீன் தெய்வீகமானவள், நியூமராலஜி எண் ஏழு. அனாசிகா கருணையுள்ளவள், நியூமராலஜி எண் ஒன்பது. அனீனா தெய்வம் போன்றவள், நியூமராலஜி எண் நான்கு. அனுகா லட்சுமி போன்றவள், நியூமராலஜி எண் ஏழு. அனுரா புத்திசாலி போன்றவள், நியூமராலஜி எண் ஆறு. அஸ்திகா கடவுள் நம்பிக்கை உள்ளவள், நியூமராலஜி எண் எட்டு. ஆதிரா விரைவானவள், நியூமராலஜி எண் ஆறு. ஆத்ரேயி நதி போன்றவள், நியூமராலஜி எண் ஐந்து. ஆர்த்ரா ஈரமானவள், நியூமராலஜி எண் ஒன்று. ஆர்னா லட்சுமி தேவியின் பெயர், நியூமராலஜி எண் ஒன்று. ஆஸ்னா பிரியமானவள், நியூமராலஜி எண் ஏழு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.